சரி, பல்லெல்லாம் தெரியுது, பல்லுல ஒட்டிருக்க கரையெல்லாம் தெரியுது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இன்றைக்கி vlog பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவிலேருந்து மாம்பழம் வந்து நான் வந்து பார்சல் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அந்த மாம்பழத்தை வந்து காலையிலே வந்து வந்துருச்சு. பட் வந்து காலிலேருந்து மாமா வந்து மாமா மாமா ஓப்பன் பண்ணலாம் ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இல்லை வேணாம் அப்புறம் பண்ணிக்கலாம், இப்போ குழந்தைங்க பண்ணால் கீழே எல்லாம் ஊற்றிடுவாங்க, மாம்பழத்தெலாம் ஃபுல்லாக வீடே க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே உட்காந்தாரு. ஸோ ஃபைனலாக அவர்கிட்ட கெஞ்சி கேட்டு மாம்பழம் வந்து எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம் பாருங்க. அப்பா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நம்ம ஊர்லலாம் வந்து இந்த கல் வச்சு பழுக்க வச்சு பழுக்க வச்சு மாம்பழம் மேலே உள்ள ஆசையே போயிடுச்சு. ஒரு விதமான புளிப்பு வருது. பட் இந்த மாம்பழம் வந்து நான் வந்து எப்படி ஆர்டர் போட்டேன் அப்படின்னா ஒவ்வொரு வெரைட்டியும் போட்டிருந்தேன். செந்தூரா, நார் மாம்பழம், பங்கனப்பள்ளி எல்லாமே போட்டிருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்வி ஆடின ஆட்டத்தை பாருங்க, செம்மையா.
அழு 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 அசைய இது ஆ அழு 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 அசைய கண்ணுக்குட்டி இப்படி பண்ண, அப்ப பண்ண, அம்மா மாதிரி பண்ண. அழு அழு அழு. ஏய் கியூட்டி, கொண்டாட்டத்தை பாருங்க. ரெண்டு வாய் தயிர் சோறு சாப்பிட்டவனே. அழு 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 உழ, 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 உழ. சாரி கேளு, சாரி கேளு. கியூட்டி.
கிட்டத்தட்ட ஜஸ்வி ஒரு டூ டேஸாக சொல்லிகிட்டே இருந்தா, அம்மா மெக்டொனால்ட்ஸ் போகலாமா, என் பர்த்டே முடிச்சதுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. அம்மா வந்து பர்கர் சாப்பிடணும் பர்கர் சாப்பிடணும். ஃபைனலாக வந்தாச்சு பர்கர் சாப்பிட்ற மறுபடியும்.
ஒரு ஆள் இங்கே பாருங்க எப்படி சாப்பிட்றான்னு. ஆல்ரெடி இதை எடுத்து இப்படி ஆக்கி வச்சிருக்கான், கீழே மேலையும் போட்டு வச்சு பண்ணிட்டு இப்போ அடுத்து அவங்க அப்பாட்ட இருந்து பிடுங்கிட்டாங்க. இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா பரவாயில்லையே. அதை எடுத்து சாப்பிடுவோம் மணி, இதை எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
உனக்கு அப்புறம் உனக்கு எதுவுமே பண்ணலையா?
நான் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணேன்.
கண்ணுக்குட்டி என்ன சாப்பிட்ற?
ஆ மூக்கு மேலாம் ஒட்டி இருக்கு, மூக்கு கிட்ட எல்லாம். சீ, பல்லெல்லாம் தெரியுது, பல்லுல ஒட்டிருக்க கரையெல்லாம் தெரியுது. சீ சனியா இன்னும் மூக்குல தான் ஒட்டிருக்கு.
எனக்கு வந்து மாமா வந்து மகாராஜா பர்கர்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து வாங்கி கொடுத்தாரு. அது வந்து ஜஸ்வி வந்து அலைன்மெண்ட் மாற்றி விட்டா. அவளுக்கு ஒழுங்காக பிடிக்க தெரியாமல் பிடிச்சி இதாக்கிட்டா. அது நான் சாப்பிட்டா அங்கங்கே சீஸ் ஓட்டுது, அங்கங்கே சாஸ் ஓட்டுது. சரியான காமெடியாக போச்சுங்க. பாருங்கள் சிக்கன் எப்படி சாப்பிட்றா பாருங்கள். வீட்டில் சாப்பிட்டா சுத்தமாக சாப்பிடவே மாட்டான். ஸோ மெக்டொனால்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு டிமார்ட் வந்து கிளம்பிட்டோம் பொருள் வாங்கணும் அப்படின்ட்டு.
கண்ணு கட்டி என்ன வேணும்?
அப்போ உனக்கு அவன் கை காமி, உன் கை காட்டு. என்ன இருக்கு கையில? கையை காட்டு. ஏய், பேங்க் போனப்போ கண்வி பாருங்க, அழகா அச்சு வச்சிருந்துருக்கா. அழகு அழகு அழகுடி என் மயிலு, அழகுடி என் மயிலு. அவங்க கண்டது கடையை எடுத்துட்டு இருக்காங்க. என் மயிலு அழகுடி, நீ அழகா மயிலு, சமத்து பண்ண மயிலு. மயிலு அம்மா பாரு. எடுத்து முடிச்சிங்களா மாமா? அது எதுக்கு மாமா? ஏன் மாமா
இங்கே நல்லா
கடையே மூட போறாங்க இவங்க பண்ற அட்டூழியம். பேம்பர்ஸ் மட்டும் வாங்க வரேன்னு வந்தாங்க. எவ்வளவு வாங்கியிருக்காங்க பாருங்க.
ஆ, உனக்கு என்ன வேணும்?
பேம்பர்ஸ் மட்டும் வந்தாங்க.
ஒன்றும் இல்லை,
டிமார்ட்ல இப்போ கிளிப்பெல்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்கங்க. ஏய், இந்த கிளிப்பு சூப்பராக இருக்குல்ல?
இந்த கிளிப்பு சூப்பரா இருக்குமா? அந்த கிளிப்பு
ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ரெண்டா? ஆமா. ஜஸ்ட் வாடா, இங்கே நிறையா வச்சிருப்பாங்க போல, எல்லாம் காலி ஆயிடுச்சு.
அது மூணு நல்லா இருக்கு.
இது எவ்வளோ?
வாங்கிக்கலாமா? அது வாங்கிக்கலாமா? இந்த நல்லா இருக்கு.
Eighty rupees.
Mummy, இந்த மூணு நல்லா இருக்கு, நான் இது வாங்கிக்கலாமா?
இது நம்மள்ட்ட ஆல்ரெடி கிளிப்பு இருக்கே. இது எவ்வளோ எவ்வளோ? Forty rupees. இதே இதே மாதிரி அவன்கிட்ட ஆல்ரெடி வச்சிருக்கேன்.
ஆ, அது வே இது வேணுமா?
பரவாயில்ல, ரேட்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க, அது ரீசனபிளாக தான் இருக்குது.
அது வாங்கிக்கலாமா?
நிறையா
ஆசை ஆசையா அந்த பாட்டில் வாங்கலான்னு இருந்தப்ப
நிறையா இருக்காங்க. நான் அவளுக்கு ஒன்றுமே வாங்கி தர மாட்டேன்னா.
அதான் அந்த பாட்டில் ஆசை ஆசையா நான் வாங்கினேன்.
அந்த பாட்டிலை விட சூப்பர் சூப்பர் பாட்டில் இங்கே கிளாஸ்லாம் இருக்குடா அம்மாவுக்கு கிளாஸு. அப்பா ஆ அடி ஆ அவ டிஸ்டர்ப் பண்ணுறா. ஜஸ்ட் டிஸ்டர்ப் பண்ண அவளை. எந்த எந்த ஜஸ்விகா டிஸ்டர்ப் பண்ணதா? அவ என்ன பண்ணுறான் பாப்பா, வாடா. அவளை மூவ் பண்ண முடியும் ஜஸ்வு. எந்த ஜஸ்வு கண்ணு அங்கே பாரு. ஏ போ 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 போச்சு, வண்டி இதாயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு உங்க வண்டி. நேரா போங்க, நேரா போங்க. கவுண்டரே க்ளோஸ் பண்ணிட்டாங்கங்க. இவங்க இப்பதான் விளையாண்டுட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டி இங்க பாருங்களேன், அவ சிரிப்பை பாருங்களேன். கண்வி ஓட்டு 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 ஓட்டு. கண்ணு இங்க பாரு.
சூரக்குட்டி ஹாய் சொல்லு. சூரா இங்க பாரு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அப்பா பார்த்து, அப்பா பார்த்து சொல்லு. ஹாய்.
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 ஆக்சுவலாக பேம்பர்ஸ் மட்டும் தான் வாங்க வந்தோம். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்னமோ வாங்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கிட்ட காலி பண்ணிட்டோம். மாமா கத்திக்கிட்டே வந்தார்.